இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கு. எதுக்காக உட்கார்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன விஷயம் சொல்லுங்க சொல்லுங்க.
நீ என்ன நினைக்கிற பேசு. எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும் சொல்லுங்க.
இங்கு போராட்டக்காரர்கள் அனைவரும் இருக்கிறார்கள். சொல்லுங்க, என்ன என்ன உங்களுடைய கோரிக்கை, என்ன, எதுக்காக இந்த போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் டங்ஸ்டன் டங்ஸ்டன் சுரங்கத்தை எதிர்த்து நாங்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சொல்லுங்க.
இந்த அவங்ககிட்ட
இல்ல, கவர்மெண்ட் வந்து தமிழக அரசு இந்த கோரிக்கையை வந்து அவங்க வந்து கண்டிப்பா நடத்த விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் மீறி வந்து இப்ப நீங்க போராட்ட களத்துல இருக்கீங்களா, அது காரணம் என்ன?
எங்களுக்கு எங்க விளை பூமியெல்லாம் வேணும். எங்க ம- எங்களுக்கு யா- பூர்வீகத்து கோயில்கள், ச- ச- சாமி தலங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் எங்களுக்கு மீட்டு எடுக்கணுன்றக்காகத்தே நாங்க போராட வந்திருக்கோம்.
கவர்மெண்ட்டுமே இப்போ உங்களுடைய கோரிக்கை என்ன இப்போ வந்து?
வேளாண்மை மண்டலமா அமைக்கணும், அதைத்தே போராட வந்திருக்கோம்.
இங்கு பல்வேறு மக்கள் பேசுங்க. இங்கு இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த போராட்ட களத்தில் போராட்டங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் தற்போது இங்கு காவல்துறையினர் அனுமதி வழங்கி வழங்கிய நிலையில் தற்போது நம்முடன் போராட்டக்காரர் ஒருத்தர் இருக்க, கேட்கலாம். சொல்லுங்க, இந்த போராட்டம் நடத்துறதுக்கு காரணம் என்ன? என்ன காரணத்துக்காக இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்கீங்க?
சார், இந்த போராட்டம் நடத்துறது எங்களுடைய வாழ்வியல வாழ்வாதாரத்தை அழிக்கக்கூடிய செயல். டங்ஸ்டன்கிற அந்த கனிமத்திற்காக எந்தவித அறிவிப்பும் செய்யாமல், அதாவது பொது அறிவிப்பு செய்யாமல் ரகசியமா அறிவிப்பு செஞ்சு எங்களுடைய வாழ்வியலை அழிக்கக்கூடிய ஒரு செயல்பாட்டை கண்டிக்கிறோம், அவ்வளவுதான். அத
ஓ, தமிழக அரசு இந்த டங்ஸ்டன் வந்து வரவிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முதல்வரே வந்து உறுதி அளிச்சிருக்காரு. இருந்த போதிலும் நீங்க இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவதற்கான காரணம் என்ன?
முதல்வர் வந்து நான் இருக்கும் வரை டங்ஸ்டன் வராதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதன் பிறகு மத்திய அரசு வந்து ஒரு அறிவிப்பு இருக்காங்க. அந்த பல்லுயிர் மண்டலமாக அறிவிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்து அதை தவிர்த்து பிற பகுதிகளை வந்து ஆய்வு பண்ணி அதுல டங்ஸ்டன் வரலாங்கிற மாதிரி ஒரு இக்கு வச்சு பேசியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க அரசு என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, மக்களுக்கான அரசு தான். ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, ஆட்சியாக இருந்தாலும் சரி, சட்டமாக இருந்தாலும் திட்டமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அது மக்களுக்காக தான். விவசாயிகள் இந்த நாட்டின் முதுகெலும்பு மகாத்மா காந்தி சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு இந்த டங்ஸ்டன் வந்தா கள்ளந்திரி ஒரு போக கால்வாயிலிருந்து வெள்ளலூர் நாடு வரைக்கும் குறைந்தது ஒரு ஆறு லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும். அதில் சார்ந்திருக்கக்கூடிய விவசாயிகள் அனைவருடைய வாழ்வியல் இடங்களும் பாதிக்கப்படும். நாங்கள்லாம் பல்லாயிரம் ஆண்டு காலமா அங்க வந்து ஊர் அந்த ஒரு நாம் ஐம்பத்தெட்டு அறுபது கிராமங்களை குடியிருக்கிறோம். எங்களுடைய வம்சாவளிகள் தோன்றி குடியிருக்கிறோம். அந்த கிராமத்தை விட்டு நாங்கள் வெளியேற போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு. விவசாயம் முழுமையா அறிவோடு நம்மளுக்கு ஜீவாதார பிரச்சனை, ஒரு மனிதனுடைய வாழ்விற்கு தேவை உணவு. அந்த உணவு தரக்கூடிய அந்த விவசாயத்தை அழிக்கக்கூடிய அந்த டங்ஷன் திட்டத்தை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். டங்ஷன்
இப்போ மத்திய அரசு அவ்வளவு வந்து ஒரு சில இடங்கள் எல்லாம் தவிர்த்துட்டு தான் பண்ண போறோம் அப்படின்ற விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
தவிர்த்தா வந்து அது ஒரு பகுதி தான் போகும். மிச்சம் நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர் ஐயாயிரம் ஏக்கர் இருக்கு. அது சூழ கிராமங்கள் பூரா அழிஞ்சு போயிடும். அந்த மலையை குடையிறது வந்து ஒரு பகுதி தான். மற்ற பகுதி எங்க ஊர் பூராமே கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கிராமங்கள் இருக்கு, லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. ஒரு போகத்தில் மட்டும் ஒரு லட்சம் ஏக்கர் சாகுபடி இருக்கு. பல விதமான பயிர்கள் பயிர் செய்யறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு எட்டாயிரம் கோடி ரூபா அதுல வருவாயிட்டுறான். பல லட்சம் பேர் அதை நம்பி இருக்காங்க. விவசாயிகள், விவசாய கூலி தொழிலாளர்கள், அதை நம்பி இருக்கிற தொழில் எல்லாமே பாதிக்கும். நாங்க இந்த ஊரை விட்டுட்டு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வருஷமா அந்த ஊர்ல இருக்கோம். எங்க போய் நாங்க குடியிருப்போம்?
இல்ல, தமிழக முதல்வரும் உத்தரவு அளிச்சிருக்காரு, அவர் இருக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன் வரணும்னு சொல்லியிருக்காரு. அதே அவர் நம்பிக்கை இல்லையா அவங்க மேல?
அவர் வந்து அவர் மேல நம்பிக்கை இல்லை. முழுசா ரத்து பண்ணணும். ரத்து பண்றது வரைக்கும் இங்க போராட்டம்.
திட்டத்தை ரத்து பண்ணணும்.
அது எந்த அரசாங்கமா இருந்தாங்கன்னா எங்க நாங்களே பாதிக்கும் போது கட்சி சார்பிலேயோ அல்லது அரசியல் சார்பிலேயோ நாங்க போராட்டம் நடத்தல. இது முழுக்க முழுக்க விவசாயிகள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்குது. பல்லுயிர் பெருக்கம் அதை மட்டும் ரத்து பண்ணிட்டு மிச்சத்தை எடுத்தா என்ன ஆகும்?
மத்திய திட்டத்தை
நாங்க சாகுறதா? நாங்க எங்க சார் போவோம்? லட்சம் பேரை கொண்டு வீடுகள்லாம் விட்டுவிட்டு இப்ப நிலங்களை யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க. ஒரு கல்யாணம் விசேஷங்கள் எதுவுமே செய்ய முடியல.
இந்த திட்டத்தை கைவிடும் வரை போராட்டம் தொடரும். இந்த திட்டத்தை கைவிடும் வரை போராட்டம் தொடரும்.
முழுமையாக ரத்து பண்ணணும். அது வரைக்கும் நாங்க போராட்டம், எங்க போராட்டம் இன்னும் தீவிரமாகும்.
மறு ஆய்வு பண்ணுவதற்கு வேலை கிடையாது. எங்களுடைய வாழ்வாதாரம் வாழ்க்கை பிரச்சனை.
இப்ப வந்திருக்கவங்க கொஞ்சம் பேர் தான் வந்திருக்காங்க. லட்சக்கணக்கான பத்து லட்சம் பேரை திரட்டுவோம். இந்த போராட்டம் தமிழ்நாடு அளவுல கொண்டு போவோம்.
இது ஆரம்பமே.
தொடர்ந்து இந்த போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்கள் முழுக்க முழுக்க கூறுவது என்னவென்றால், தமிழக அரசு எந்த ஒரு உத்தரவாதம் அளித்தாலும் மத்திய அரசு இதற்கு உரிய நடவடிக்கை எடுத்து இந்த டங்ஸ்டன் எடுப்பதற்கு ரத்து என்று மத்திய அரசு அறிவிக்கும் வரை இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என்று இந்த பகுதி மக்கள் கூறியிருக்கிறார்கள். இதே போலதான் கடந்த ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு பார்த்திருந்தால் இந்த ஜல்லிக்கட்டு போட்டிக்காக மதுரை மாவட்டத்தில் இதே தமுக்கம் மைதானத்தில் தான் இந்த ஜல்லிக்கட்டுக்கு எதிராக அந்த போராட்டமான தொடர்ந்து நடைபெற்றது. இங்கே தொடர்ந்த போராட்டம் இங்கு கிட்டத்தட்ட பதினைந்து நாட்களுக்கு மேலாக இந்த பகுதியில் தான் இளைஞர்கள், மாணவர்கள் என அனைவரும் இந்த போராட்ட களத்தில் ஈடுபட்டார்கள். அதனைக்கு பின்பு பார்த்தீர்கள் தற்போதுதான் இந்த பகுதியில் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள், வியாபாரிகள், பொதுமக்கள் இந்த பகுதியில் கூடியிருக்கிறார்கள். அதைத்தான் பார்க்க முடிகிறது. விரைவில் இந்த டங்ஸ்டனை எதிர் எடுப்பதற்கு மத்திய அரசு ரத்து செய்ய வேண்டும் என்பதே மக்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது.
போராட்ட களத்திலிருந்து தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெகநாத்.
அனுமதி அளித்த நிலையில் அனுமதி அனைவரும் இந்த போராட்ட